தென்னிந்திய ஊடகமான zeetamil தொலைக்காட்சியின் sarigamapa நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மலையக சிறுமி தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. malaiyagam டயகம அக்கரப்பத்தனையைச் சேர்ந்த இளம் யுவதியான sneka தென்னிந்திய ஊடகம் ஒன்றில் நடத்தப்படும் இசை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுள்ளார். இவரின் முதல் தெரிவுச் சுற்று பாடல் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பாகியிருந்தது. இலங்கையிலிருந்து பலர் சார்பாக குறித்த யுவதியின் உடைகள் மற்றும் அவர் கூறிய கதைகள் என்பவற்றை விமர்சனத்துக்கு உட்படுத்தி வருகின்றனர். இதற்கு முன்னரும் இலங்கையை சேர்ந்த இருவர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்த நிலையிலும் அவர்கள் ஈழத்தை சார்ந்தவர்கள் என்ற போர்வையில் அனுதாபம் தேடும் ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி மாறியிருக்கின்றது. இந்த விடயமும் பேசப்பட்டிருந்தாலும் மலையக இளம் யுவதி சினேகாவின் விவகாரமே பூதாகாரமாக வெடித்துள்ளது. அதற்கு காரணம் குறித்த இளம் யுவதி அணிந்திருந்த உடையும் அவர் நிகழ்ச்சியில் கூறிய காரணமுமாகும். ஏனெனில் கடந்த வருடம் இடம்பெற்ற சீசனிலும் மலையகத்தை சேர்ந்த இளம் யுவதி ஒருவர் கலந்து கொண்டார். அவரின் திறமைகள் பேசப்படாமல் நிகழ்ச்சிகள் டிஆர்பிக்காக அனுதாபம் தேடப்படுவதாகவே அதுவும் மாறி முடிந்திருந்தது. தற்பொழுது இந்த வருடம் மீண்டும் அதேபோல் டிஆர்பிக்காக மலையகத்தின் வறுமையையும் ஈழத்தின் வலியையும் விற்பதை போல் உள்ளது போல பலரும் விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இவ்வாறான விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் நிலையில் குறித்த யுவதியின் தந்தை மற்றும் தாயார் காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: எனது மகள் கூறிய அனைத்தும் உண்மையே. நான் பாத்திரங்கள் கழுவி சம்பாதித்தே உழைத்து வருகின்றேன். நாங்கள் என்றும் தீப்பிடித்த கருகிய வீட்டிலேயே வாழ்ந்து வருகின்றோம். இலங்கை நிகழ்ச்சியில் எனது மகளுக்கு உடைகள் கொடுக்கப்பட்டன. ஒப்பனைகள் எல்லாவற்றிற்கும் அவர்களை பொறுப்படுத்தார்கள். உணவும் கொடுத்தார்கள். ஏன் பேருந்துக்கு கூட அவர்கள் பணத்தையும் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள் என்று கண்ணீருடன் அவர் கூறியுள்ளார். யுவதியின் தாயார் இது குறித்து கூறுகையில், தனது மகள் அவளின் நண்பர்களிடம் உடையையே வாங்கி அணிந்து சென்றுள்ளார். தற்பொழுதும் எங்கள் பிள்ளைகளிடம் நல்ல உடைகள் இல்லை. தயவு செய்து எனது மகளை தவறாக சித்தரிக்க வேண்டாம். இதுதான் எங்கள் நிலை. நாங்கள் பொய் கூறவில்லை. தவறாக கூற வேண்டாம். மனவேதனையாக உள்ளது என்று அவர் மேலும் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.